எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய குறிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சில அற்புதமான பரிகார விஷயங்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். மனிதனினுடைய வாழ்க்கையிலே கடுகளவு இன்பத்திற்காக அனுதினமும் மலையளவு துன்பத்தை ஒவ்வொரு மனிதனும் அனுபவித்து கொண்டிருக்கிறான். அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு ஊன்றுகோல் தேவைப்படுகிறது. அதுதான் ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தியின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் உங்களினுடைய விதியாகப்பட்டது மாறும். மனித வாழ்க்கையில இந்த தெய்வத்தினுடைய உறுதுணை என்பது எல்லா நேரமுமே நமக்கு தேவைப்படுகிறது. திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயும் போனாலும் தோல்வி, யாரை பார்த்தாலும் நஷ்டம், யாருக்கிட்ட பேசினாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது நாம போறது கோயில் தான். ஸோ அங்கே வீட்டில் இருக்கிற தெய்வங்களினுடைய அனுகிரகங்கள் தான் நமக்கு ஒரு பூஸ்டாக இருக்கு, ஒரு தேக்கமாக இருக்கு. ஸோ அந்த தெய்வ சக்தியினுடைய துணை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில வர மலையளவு துன்பத்தையும் ஒரு பாறை அளவுக்கு சுருக்கிக்கலாம். துன்பமே இல்லாத வாழ்க்கையில மனிதனாக பிறந்தால் பிறப்பு இறப்பு என்பது எப்படி நிச்சயமோ அதே போல இன்பம் துன்பம் நிச்சயம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில. அதை நம்ம ஸ்வீகரிச்சே ஆகணும். அந்த இன்பத்தையும் அந்த துன்பத்தையும். இன்பம் இருக்கும்போது நாம சந்தோஷமா இருக்கும், பிரச்சனை இல்லை. துன்பம் இருக்கும் பொழுதுதான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தெய்வத்தை மறந்துடக்கூடாது, நம்மளுடைய தன்னம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. அப்பதான் நாம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பேற்பட்ட உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடியதற்காக தான் நாம் பரிகாரங்களையும் சில விசேஷ நாட்கள்ல பூஜைகளையும் செய்கிறோம். அப்பேற்பட்ட விசேஷத்தை கொடுக்கக்கூடியதும் சக்தியை கொடுக்கக்கூடியதும் யாருன்னா தெய்வங்கள்ல தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான். அவரினுடைய விரதங்கள் ரொம்ப விசேஷம், பவர். முருகப்பெருமானுடைய விரதம் தான் மோஸ்ட்லி நாங்கள் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்றது. குழந்தை பிறப்பா இருந்தாலும் முருகப்பெருமானை கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். தொழில் வளம் சரி இல்லைனாலும் முருகனை கும்பிடுங்க. திருமண தடைனாலும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க, நல்லது, விளக்கு போட்டு. இப்படி முருகப்பெருமானை வணங்குவது என்பது உங்களினுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக அமையும். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய அந்த விரத நாள் தைப்பூச நாள். இந்த தைப்பூசமானது வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு வியாழக்கிழமை வருகிறது. ரொம்ப விசேஷகரமான நாள். அந்த நாள்ல அவசியம் முருகப்பெருமானை சிரத்தையோடு வேண்டிக்கிட்டு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். யாருங்க ஏற்றணும்? அனைவருமே ஏற்றணும். ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என எல்லாரும் அந்த நெய் விளக்கு ஏற்றி முருகனிடம் மனசார பிரார்த்தித்து எங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயர்கள் யாவும் நீங்கி உன்னுடைய அருள் வேண்டும் முருகா அப்படின்னுட்டு சிரத்தையோடு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா முருகன் அருள் புரிவார். உங்களுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் அழகாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. இதுல இந்த நெய் தீபத்துக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஸோ எப்பயுமே முருகக்கடவுளுக்கு ரெண்டு ஜோடி, அதாவது ஜோடி நெய் தீபம் ஏற்றணும். அந்த நெய்யில சிகப்பு திரி போடணும். சிகப்பு நூல் திரிய திரியாக்கி நம்ம அதில் போடணும். ரெண்டு திரியை ஒன்றா திரிச்சு போகிறது ரொம்ப விசேஷம். இப்படி ஏற்றி ஏற்றுறதுங்கிறது அவ்வளவு நன்மை. குறிப்பிட்டு இப்போ எல்லாரும் போடணும்னு நான் சொல்லிட்டேன் இந்த தீபத்தை. குறிப்பிட்டு யாருங்க போடணும்னா இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்த நெய் தீபத்தை அவசியம் போடணும். ஏங்க இந்த மூணு நட்சத்திரக்காரர்களை மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்றீங்க அப்படின்னா, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே முருகக் கடவுளினுடைய அருளினை பெற்றவர்கள், முருகப்பெருமானினுடைய அருட்கடாட்சம் கொண்டவர்களாகவும் முருகனின் அம்சமான நட்சத்திரங்களை உடையவர்களாகவும் இவர்கள் அமைகிறார்கள். இவங்க எப்பயுமே முருக வழிபாடு செய்யலாம். மேக்சிமம் இந்த நட்சத்திரக்காரர்கள் முருக பக்தர்களாக இருக்க நிறைய வாய்ப்புண்டு. இவர்கள் முருகனை தொடர்ந்து வழிபட்டாலும் இந்த தைப்பூச திருநாளில் விரதம் இருந்து அன்னைக்கு எதுவும் உணவுகளை எடுத்துக்காம உணவினை தவிர்த்து முருகனை நோக்கி விரதம் இருந்து சரவணபவ மந்திரத்தை உச்சாடனம் செஞ்சு பிரார்த்தித்தோம்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லா விதமான தடையும் பிரச்சனையும் நீங்கும். எந்தெந்த நட்சத்திரக்காரங்க? முதல்ல விசாக நட்சத்திரக்காரங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானினுடைய பிரியத்திற்கு உண்டான நட்சத்திரக்காரர்கள்.
நல்ல ஒரு பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள் விசா விசாக நட்சத்திரக்காரர்கள். அதாவது சில பேர் இப்போ பொதுவாக தான் எப்படி வாழணும், நம்மளோட குடும்பம் எப்படி செழிக்கணும், நம்ம பிள்ளைகளை எப்படி நல்ல முறையில் வச்சுக்கணும், இதுதான் பொதுவாக எல்லா மனிதர்களுடைய மனநிலையாக இருக்கும். ஆனால் விசாக நட்சத்திரக்காரர்கள் சுற்றி இருக்கிறவங்களை எப்படி நல்லபடியாக வச்சுக்கணும், சுற்றி இருக்கிறவங்களை விட பொதுமக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விசாக நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் அரசியலில் இருப்பாங்க, அரசியல் சார்ந்த துறை, பொதுப்பணியெல்லாம் இருப்பாங்க. விசா அவங்களுடைய எண்ணமே பரந்த எண்ணமாக இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனப்பான்மை கொண்டவர்கள், எதிரிகளை தும்சம் செய்யக்கூடியவர்கள், எதையும் எதிர்த்து போராடக்கூடியவர்கள். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், அழகானவர்கள். பொதுவாக கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்தா நல்லா அழகா லட்சணமாக இருப்பாங்க. ஒரு தீக்கு சமமானவர்கள். நெருப்பு பிளம்பு எப்படி பத்தி கொண்டு எரியுமோ அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு கோபத்தோடு நெருங்கிட்டீங்கன்னா எரிஞ்சிடணும். ஆனால் அன்போட பழகுனீங்க, பாசமாக பழகுனீங்கன்னா உயிரையே கொடுக்கக்கூடியவங்க. அற்புதமான ஒரு மனதுக்கு சொந்தக்காரங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சட்டு சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். ஆனால் அந்த கோபத்தில் குணம் இருக்கும். அந்த கோபத்தால் எதையும் சாதிக்கும் வல்லமை பெற்றவர்கள், எதையும் துணிந்து எதிர்த்து போராடக்கூடியவர்கள். இந்த மூன்று பேருக்குமே முருகக்கடவுளினுடைய பரிபூரண திருவருள் இருக்கு. ஸோ அந்த மூணு பேர் மூணு நட்சத்திரக்காரங்களுமே எப்பயுமே முருகக்கடவுளை வெள்ளிக்கிழமை கும்பிடலாம், செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ரொம்ப ரொம்ப விசேஷம். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இந்த ரெண்டு டைமிங்கள்லையும் செவ்வாய்க்கிழமை முருகக் கடவுளை வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம். சஷ்டி, இந்த மாதிரி தைப்பூசம், இந்த மாதிரி அதே மாதிரி கார்த்திகை விரதம், இதெல்லாம் இருங்க, ரொம்ப நல்லது. வருகிற தைப்பூச திருநாள் இந்த இந்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரக்காரர்களும் ரெண்டு நெய் விளக்கு மறக்காம ஏத்திருங்க. எல்லா வளமும் பெறுவீர்கள் என்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நெருப்பு பிளம்பு எப்படி பத்தி கொண்டு எரியுமோ அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு கோபத்தோடு நெருங்கிட்டீங்கன்னா எரிஞ்சிடணும். ஆனால் அன்போட பழகுனீங்க, பாசமாக பழகுனீங்கன்னா உயிரையே கொடுக்கக்கூடியவங்க. அற்புதமான ஒரு மனதுக்கு சொந்தக்காரங்க கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சட்டு சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். ஆனால் அந்த கோபத்தில் குணம் இருக்கும். அந்த கோபத்தால் எதையும் சாதிக்கும் வல்லமை பெற்றவர்கள், எதையும் துணிந்து எதிர்த்து போராடக்கூடியவர்கள். இந்த மூன்று பேருக்குமே முருகக்கடவுளினுடைய பரிபூரண திருவருள் இருக்கு. ஸோ அந்த மூணு பேர் மூணு நட்சத்திரக்காரங்களுமே எப்பயுமே முருக கடவுளை வெள்ளிக்கிழமை கும்பிடலாம், செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிட்றது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ரொம்ப ரொம்ப விசேஷம். காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இந்த ரெண்டு டைமிங்கள்லையும் செவ்வாய்க்கிழமை முருக கடவுளை வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம். சஷ்டி, இந்த மாதிரி தைப்பூசம், இந்த மாதிரி அதே மாதிரி கார்த்திகை விரதம், இதெல்லாம் இருங்க, ரொம்ப நல்லது. வருகிற தைப்பூச திருநாள் இந்த இந்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரக்காரர்களும் ரெண்டு நெய் விளக்கு மறக்காமல் ஏற்றுருங்க. எல்லா வளமும் பெறுவீர்கள் என்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். காரர்களும் ரெண்டு நெய் விளக்கு மறக்காமல் ஏற்றுருங்க. எல்லா வளமும் பெறுவீர்கள் என்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.